Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. எல்லாருக்கும் என்னோட இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப வளமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாருதி ரிட்ஸ் பெட்ரோல் VXI வேரியண்ட்டுங்க. 2009 Model, 2 owner வண்டிங்க. செகண்ட் ஓனர் வந்து 2014 இந்த வண்டி வாங்கியிருக்காரு. வண்டி வந்து யூசேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. 13,400 சொச்சம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. ரொம்ப அற்புதமான வண்டி. என்ஜின்லாம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வண்டி வந்து செக் பண்ணி எடுங்க, மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்ஜின் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. லோ கிலோமீட்டர், வெறும் 13,000 கிலோமீட்டர் ஓடின வண்டியெல்லாம் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரேருங்க, பார்க்க முடியாது. இந்த வண்டி வெறும் 13,000 ஓடி இருக்குது. வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணிக்கோங்க. வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறது 2,40,000 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் பண்ணி தரலாம், பெட்டராக பண்ணி தரலாம். இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் 1 இயர் வந்துருங்க. வண்டி ரொம்ப அற்புதமான குவாலிட்டி கண்டிஷனில் இருக்குது. மாருதி ரிட்ஸ் பெட்ரோல் லைக் பண்ண கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 20 வருதுங்க இந்த வண்டி. ரொம்ப எக்ஸலண்ட்டான மைலேஜ், ஏசி பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த ரைட் சைடில் பேனலில் வந்து ஒரு டென்ட்டுனாக்கா ஏதோ டச் ஆகிருக்குங்க, அது ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பட் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப excellent condition. Maruti Ritz petrol, நல்ல மைலேஜ் கொடுக்க வண்டி, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 240 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தரலாங்க. ஒரு அற்புதமான மாருதி ரிட்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். Thank you, thank you very much. நம்மளோட LOCATION எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. நம்ம இருக்கிற ஆஃபீஸ் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம். லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா new CMC hospital, new CMC hospital, new CMC hospital Ranipet கேம்பஸ்க்கு opposite நம்ம இருக்கோம். இன்னொரு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ரத்னகிரி முருகன் டெம்பிள்ங்க. இங்கேருந்து ரொம்ப நியர்பைங்க, ஒரு 500 மீட்டர்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஃப்ளைஓவருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸ் வருங்க. அந்த ஃப்ளைஓவருக்கு முன்னாடி நம்ம லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸ் வரும். ஹைவேல இருக்கும், ஈஸியாக ரீச் ஆகலாம். ட்ரெயினில் வரக்கூடிய காட்பாடி வந்து வரலாம், ஈஸியாக இருக்கும். வந்துட்டு கால் பண்ணுங்கள், LOCATION ஷேர் பண்ணுறோம், அது மூலம் வரலாங்க. பஸ்ஸில் வர்றவங்க ஆஸ் யூஷுவல் பஸ்ஸு வேலூர் வரலாம், ஆற்காடு வந்து வரலாங்க. நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஏதாச்சும் கூடுதல் தகவல் வேணால் ஃபோன் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக கைட் பண்ணலாங்க. LOCATION கேட்டாலும் LOCATION ஷேர் பண்ணலாங்க, பார்த்து வரலாம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகுங்க. Thank you, thank you very much. மறுபடியும் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you, thank you very much. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா VXI வேரியண்ட்டுங்க. Power steering, power window, AC, central locking எல்லாமே வந்துருங்க. ரிமோட்டோட இருக்குங்க கீ.
ஒரு அற்புதமான ரிட்ஸுங்க அது. ரொம்ப அற்புதமான வண்டி. ஓட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் வண்டி. பேக் டயர் வந்து ஒரு 90% இருக்குங்க. பேக் டயர் ரெண்டு டயர் 90% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து 50%, 40% இருக்குங்க. என்ஜின் ரூமு, இன்டீரியரு எல்லாமே வேறு லெவலுங்க. ஒரு அற்புதமான வண்டிங்க அது. மாருதி ரிட்ஸ்க்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. இந்த வண்டி உங்களோட எல்லா இதுவும் வந்து பூர்த்தி பண்ணிவிடும். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க வண்டி. எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை இந்த வண்டியில். அந்த பேனல் பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டேஷ்போர்டில் எதுவுமே ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைங்க வண்டி. ஒரு அற்புதமான வண்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கு, காத்துட்ருக்கு. நேராக வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிரும். பார்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. வண்டியில் எல்லாமே 2009 தான். கிளாஸ் எல்லாமே. ஏசி ரொம்ப நல்லா இருக்குது இந்த வண்டியில். ஏசி ரொம்ப அருமையாக இருக்குது. குறை சொல்ல முடியாத அளவுக்கு வண்டி நல்லா இருக்குது. பெட்ரோல் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். அடிப்படாத வண்டி. மாருதி ரிட்ஸ் 2009 Model, ரெண்டு ஓனர், VXI வேரியண்ட்டுங்க. 240 கேட்டு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். Thank you, thank you very much.